எதற்காக பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு இதை தாண்டி நண்பர்கள் கேள்விகள் அண்ணா டிஜிபி இன்சார்ஜ் இல்லைன்னு நான் சொல்ல வரலீங்கண்ணா டிஜிபி இன்சார்ஜ் எப்பவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுவாங்க ஒரு அரசு வெளியே போகும்போது போடுவாங்க புதிதாக அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை வரைமுறைப்படுத்துவாங்க ஆனால் எங்கேயுமே ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி பார்த்தது நான் பார்த்தது இல்லைங்கண்ணா அதுவும் ஆறு மாதத்திற்கு முன்பே சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற போறாங்கன்னு தெரிந்த பிறகு ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி போட வேண்டிய கட்டாயம் என்ன அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி நல்லவரா கெட்டவரா நான் சொல்ல விரும்பலீங்க பொறுப்பு டிஜிபி அவருடைய பதவியேற்பு விழால எட்டு மூத்த ஐபிஎஸ் பி எஸ் அதிகாரிகள் பங்கேற்கல அப்ப ஐபிஎஸ் பி எஸ் அதிகாரிகளுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் சண்டை வந்தா பொதுமக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யாரு அதனால் பொறுப்பு டிஜிபி நடைமுறை எதுக்குன்னா எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு இன்னைக்கு அவங்க ஆறு மாசம் முன்னாடி ஃபைல் அனுப்பிச்சிருக்கணும் இவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க முதல் மூன்று டிஜிபிக்கள் திமுக எதிரானவங்க ஏன்னா நம்ம ஆளுகள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இவங்க ஆகாது இவங்க ஆகாதுன்னு எல்லாத்தையும் கழிச்சு கடைசியா ஏழாவதா இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க இதை வன்மையா கண்டிக்கின்றோம் முதலமைச்சர் பதில் சொல்லணும் சரி சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க தமிழகத்துல தீயணைப்பு துறைக்கு புதிதாக ஒரு பதவியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்ன எதுக்காக உருவாக்குறீங்க எதுக்காக பதவி உருவாக்குறீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினுடைய டிஜிபி சரியில்லையா எதற்காக புதியதாக ஒரு பதவியை உருவாக்குறீங்க ரிட்டையர் ஆயிட்டார் முடிஞ்சது கடைசி நாள் ஃபேர்வெல் பெரேடு கொடுத்தாச்சு எல்லா அதிகாரிகள் வந்து நன்றி சொல்லியாச்சு அந்த ஒரு அதிகாரி என்ன ஸ்பெஷலா அந்த ஒரு அதிகாரிக்காக ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த டிஜிபி ஃபயர் சர்வீஸ்க்கு மேல ஒரு துறையை உருவாக்கி இது இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அநியாயம் இருக்கிற டிஜிபிக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு துறை அந்த டிஜிபி பொறுப்புக்கு ஆறு பேருக்கு சூப்பர் சீட் பண்ணி பொறுப்பு இதை எப்படி பொதுமக்கள் பார்ப்பாங்க அரசியல் போலீஸ் துறையில கலப்பது திராவிட முன்னேற்றக் கழகம் தான் நான் பார்ப்பாங்க அதைத்தான் நாங்கள் கேள்வியாக எழுப்பின்ற முதலமைச்சர் பதில் சொல்லட்டும் டிஜிபி ஃபயர் போர்ஸ் அதற்கு மேல எதற்கு அந்த பொறுப்பு உருவாக்க நீங்க காரணம் சொல்லுங்க எதுக்கு உருவாக்கணும் எல்லா வீட்டிலுமே அண்ணாமலை திமுகவை விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் திமுக எந்த நல்லது செய்தாலும் அதுக்கு அண்ணாமலை பிடிக்கலையா அப்படிங்கிற திமுக விமர்சனம் அண்ணா இப்ப நான் சொன்னதெல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன் நான் பேசினது எல்லாமே ஆதாரத்தின் அடிப்படையில் திமுக செய்திருக்கக்கூடிய தவற சொன்னேன் ஹிந்து முன்னணி அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்லதை சொன்னேன் நான் சொன்ன டிஜிபி விவகாரத்தில் பத்திரிகை என்பர்கள் நான் தவறா சொன்னா நீங்க என்னை பிடிச்சிருவீங்க அண்ணா நீ டேட்டா தப்பா கொடுக்குறீங்க நான் அரசு பள்ளி மாணவர்கள் டேட்டாவை நான் கொடுக்குறேன் அது அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்கள் இங்க கம்மியா இருக்கிறாங்க ஆதாரத்தின் அடிப்படையில் இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததில் ஏதோ ஒரு கார் கம்பெனி ஒரு டயர் கம்பெனி ஒரு நட்டு கம்பெனி ஒரு கோல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புரிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க இங்க இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்க உத்தரப்பிரதேசம் குஜராத் மகாராஷ்டிரா தெலங்கானா பாருங்க ஆந்திரா பாருங்க எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை பத்து பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி டென் பாயிண்ட் டூ சிக்ஸ் லாக் அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு வேலை கொடுங்க எப்ப வந்துச்சு எங்க வந்துச்சு பில்டிங் ஆயிடுச்சா செங்கல் வச்சாச்சா இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன சரி ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல நம்ம ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலாம் என்ன என்ன லாபங்கன்னா மத்திய அரசு இருக்கு தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு அவங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை நீங்க அங்க போறது வேலை கிடையாது சரி போங்க மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் போது ஜப்பான் சைனா போய் பணம் கொண்டு வந்தாரு அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன் பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க இல்லாட்டி எழுநூத்தி ஸ்பேர் ஸ்கேர் பார்ட்ஸ் ஓராது முன்னாடி மாட்ட எலுமிச்சம்பழத்தில் என்ன ஓடும் நான் கேட்கல மக்கள் கேட்கல அமெரிக்கா வரி விதிப்பில் ஐம்பது பெர்சென்ட் காட்டன் இண்டஸ்ட்ரி

ஆனா அரசு இதை உணர்ந்து தயார்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க புதிதாக நாற்பது கண்ட்ரிஸ் பார்ட்டி கண்ட்ரிஸ் கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த புது மார்க்கெட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கிறாங்க பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று டெல்லியில கூட பேசினாங்க அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு நம்முடைய ஏற்றுமதியாளர் நண்பர்கள் குறிப்பாக திருப்பூர் குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய பார்வர்டு கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ பிரச்சனை நடக்கும் அதனால் நீங்க இந்த நேரத்தில் அன்பான வேண்டுகோள் தைரியமா இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அரசு உங்களுக்காக போர்க்கால நடவடிக்கை இறங்கி இருக்கிறது இன்னும் சில வாரங்களில் இதற்கான மாற்று வசதி இது வசதிங்களா ரெண்டாவது பேசல் ஜிஎஸ்டி நாம்ஸை தளர்த்தணும் செப்டம்பர் இரண்டு மூன்று ஜிஎஸ்டி கூட்டம் அதுல நிச்சயமாக ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லோருக்குமே சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு ஜிஎஸ்டி மீட்டிங்ல கவுன்சில் மீட்டிங்ல நடக்குங்கிற நம்பிக்கை அதன் பிறகு வங்கி ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா டாலர் எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கு ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா கண்டிப்பா கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா ஒரு பக்கம் டாலர் ஏறனால ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை ஆனா டாலர் ஏறனால இறக்குமதியாளருக்கு பிரச்சனை அதை நிச்சயமா ஆர்பிஐ கணக்கில் எடுக்கும் ஆனா சகோதரர் கேட்கற கேள்வி நியாயமானதுதான் எல்லோருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சம்பந்தமே இல்லாத போட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க ஒரு நாட்டை மிரட்டி அடிபணிய வைத்து ஒரு அந்நிய நாட்டினுடைய கைகூலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட சதவீதம் பேசுவது எளிது கம்பெனி நடத்தவங்களுக்கு இது கஷ்டம் அது நிச்சயமா நான் உணர்றேன் நிச்சயமாக மத்திய அரசு கூட இருந்து இன்னும் சில வாரங்களில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷர ஈஸ் அவுட் ஆகுங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு

ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயணம் என் கடமை கட்சி சொல்லிட்டாங்க மோடி ஐயா சொல்லிட்டாங்க என்னுடைய கடமை இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்க அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சுது எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு ரெண்டாவதுங்கண்ணா நேத்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் மறைந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆச்சு அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களை அழைச்சிருந்தாங்க எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க மேடைக்கு போகும் பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க இருந்தாங்க ஜி கே வாசன் என்ன சொன்ன இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன் அவ்வளவுதான் அதனால அரசியல் எதுவும் கிடையாது எல்லாருக்கு மேலே எனக்கு அன்பு இருக்குங்கன்னா பண்பு இருக்கு பாசம் இருக்கு உங்களுக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு ஆற்றாமை இருக்கு வேற இடத்துல இருக்கு திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான் அது வேற இது வேற எங்கன்னா அதனால என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்தி கொடுக்கணும் மிக் மிகுந்த மகிழ்ச்சிங்கன்னா ஏழு ஆண்டுகள் ஆன பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சீனாவில் அதிபரை சந்திச்சிருக்கிறாங்க அதில் சீனாவினுடைய அதிபர் பேசுனது ரொம்ப முக்கியத்துவம் நண்பர்கள் நீங்க அதை தீவியில் போட்டிங்க ஆசிய கலாச்சாரத்தில் இரண்டு முக்கியமான நாடுகள் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்கிறாங்க அப்ப சீனாவினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறாரு இந்தியாவும் சீனாவும் சண்டை போடக்கூடாது சீனா தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுரி ஆஃப் ஏசியா வருகின்ற இந்தியாவும் சீனாவும் வலிமையாக இறங்கி வரும் பொழுது அது உலகத்தில் எந்த நாடு நம்மை கைகூலியாக மாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு படிப்பனையாக மாறும் இன்னைக்கு எஸ் மீட்டிங் போயிட்டு இருக்கு இந்தியா இருக்கிறாங்க பிரதமர் மோடி ஐயா இருக்கிறாங்க சீனா அதிபர் இருக்கிறாங்க ஜி இருக்கிறாங்க ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாங்க மூன்று உலக தலைவர்களும் ஒரே நேரத்தில் இருக்கிறாங்க இது மற்ற உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி இந்தியாவை நீங்க நசுக்க நினைச்சீங்கன்னா இந்தியாவிற்கும் வழி தெரியும் என்பதை பிரதமர் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதனால் நிச்சயமாக நல்லது நடக்கும்